வணக்கம். மீடியா த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கும் மீடியா த்ரீ சிக்ஸ்டி நிருபர்களுக்கும் மற்றும் அனைத்து ஊழியர்களுக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கம் போல இந்த ஆண்டும் என்னுடைய பணியை முப்பத்தாறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்து தொடங்கியுள்ளேன். மருத்துவ பணியான மருத்துவ பணியாளராகிய நான் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் முப்பத்தாறு வருஷமாக யூனிசான் கம்பெனியின் மருத்துவ பிரதிநிதியாக ஒரே கம்பெனியில் பணியாற்றி கொண்டு வருகிறேன். இது ஒரு சாதனை. அகில இந்திய அகில இந்திய அளவில் யாரும் இது போன்ற ஒரே நிறுவனத்தில் பணியாற்றியது இல்லை. இது ஒரு சாதனையாக எனக்கு அஹ், க- அலுவலகம் மூலமாக தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் அனைவரும் எனக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். அவர்களுக்கும் என்னுடைய இந்த நன்னாளிலே புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இப்படிப்பட்ட ஒரு சாதனை செய்வதற்காக எனக்கு உறுதுணையாக மேலும் ஊக்கம் கொடுத்து சப்போர்ட் செய்த அனைத்து மருத்துவர்களுக்கும், கோவையில் உள்ள அனைத்து மருத்துவர்களுக்கும், சொல்லப்போனால் அஹ், ஜெம் மருத்துவமனை வே டாக்டர் பழனிவேலு, வேதநாயகம் மருத்துவமனை டாக்டர் எஸ் வி கந்தசாமி, மேலும் விஜிஎம் மருத்துவமனை மோகன் பிரசாத், இது போன்ற பல மருத்துவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கடவுளுடைய அரு- அருளால் இந்த ஆண்டும் என்னுடைய சேவையை தொடர எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல வலிமையும் தர வேண்டும் என்று இறைவனை இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிறேன்.